Ahaa Visu மைய நேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதி ராமானுஜர். ராமானுஜர் ஆற்றில் குளிக்கச் செல்லும் போது நடப்பதற்கு சிரமமாக இருந்ததால் பிராமண சீடர்களின் தோளில் கை போட்டு கொண்டு நடந்து குளிப்பதற்கு செல்வார். ஆனால் குளித்துவிட்டு கோயிலுக்கு போகும்போது மறந்தும் அவர்கள் தோளில் கை போட்டு கொண்டு நடக்க மாட்டார். அதற்கு பதிலாக தாழ்த்தப்பட்ட குலத்தைச் சேர்ந்த உறங்காவில்லியின் தோளில் கை போட்டபடியே மகிழ்ச்சியோடு நடந்து செல்வார். ராமானுஜரின் இந்த செயல் அந்தன சீடர்களுக்கு பிடிக்கவில்லை. ஒரு நாள் வேண்டுமென்றே ராமானுஜர் குளித்துவிட்டு வரும் சமயம் உறங்காவில்லியை வரவிடாமல் அவர்கள் தடுத்து விட்டனர். பிராமண சீடர்கள் ஓடிப்போய் ராமானுஜருக்கு ராமானுஜருக்கு தோள் கொடுத்தார்கள் நடப்பதற்காக. ராமானுஜர் தனது மேல் துண்டை நனைத்து ஈரமாக்கி சீடர்களின் தோள் மேல் போட்டு அதன் மீது கை வைத்து நடந்தார். ஈரத்துணியை ஏன் எங்கள் மேல் போட்டீர்கள் என்று அவர்கள் கேட்டதும், உங்களை தொட்ட தீட்டு வராமல் இருக்கத்தான் இப்படி செய்தேன் என்றார் ராமானுஜர். தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்த உறங்காவில்லியை தொற்றால் தீட்டு இல்லை, உயர்ந்த ஜாதியில் பிறந்த எங்களை தொற்றால் தீட்டு வருமா என்று குமுறினார். உயர்ந்த ஜாதி என்கிற அகம்பாவம் உங்களுக்கு இருக்கிறது, உங்களை தொட்டால் அது எனக்கு வந்துவிடும். உறங்காவில்லிக்கு அந்த அகங்காரம் இல்லை, அடக்கமும் பண்பும் அவனிடம் உள்ளது. அவனை தொட்டால் எனக்கு அந்த அடக்கம் வரும். அதனால் அவன் மீது அவன் தோள் மீது கை வைத்து குளித்துவிட்டு வருகிறேன் என்று முகத்தில் அடித்தார் போல் கூறிவிட்டு நடந்து சென்றார். இத்தனை துணிச்சலுடைய இத் அதாவது அவன் அகங்காரமே இல்லைங்கிறதுனால அவன் தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் தீட்டு இல்லை என்று ராமானுஜரின் எண்ணம். இத்தனை துணிச்சலுடனான செயலை அவர் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே செய்திருக்கிறார் என்றால் அதனால்தான் எம்பெருமானார் என்று அழைக்கப்படுகிறார். எல்லோருடைய அன்புக்கும் காரணமாக இருப்பதால் தான் அவர் எம்பெருமானார் ஆனார். உயர்ந்த ஜாதி மக்களுக்கு தான் உயர்ந்த ஜாதி என்கின்ற எண்ணம் இருக்கும் பொழுது அந்த எண்ணத்தில் ராமானுஜருக்கு துளி கூட நம்பிக்கையே இல்லை. அவர்களை தொடு குளித்துவிட்டு அவர்களை தொடுவதற்கு அவர் கூச்சப்பட்டார். அவர்களுடைய எண்ணத்தால் தமக்கும் அந்த எண்ணம் வந்துவிடும் என்று நினைத்தார். அதனால் உறங்காவில்லியின் தோளில் கை போட்டு வந்தார். தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சார்ந்தவர். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள்.